நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுபாஷ் சேது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோகனோட ஆரம்பிக்க போறேன். அது என்ன ஸ்லோகன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, give life, give a life, do organ donation. இதுதான் அந்த ஸ்லோகன். அது தமிழ்ல எப்படி வரும்னா, கிவ் லைஃப்னா உயிர் கொடு, கிவ் எ லைஃப்னா வாழ்வை கொடு, டூ ஆர்கன் டொனேஷன்னா உடல் உறுப்பு தானம் செய் அப்படிங்கிறதான். நான் ஒரு விளம்பர தூதுவரோ நான் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டோ அட்வர்டைஸ்மெண்ட்டோ கிடையாது. ஆனா இது நம்ம மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டான கடமை. நாங்க வீடியோ மேக் பண்ணி எடுக்கிறதே பாத்தீங்கன்னா சில அவேர்னஸ்க்காகவும் சில முக்கியமான கருத்துக்களை தான் பகிர்றதுக்காக தான் இந்த மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய சில நடக்கக்கூடிய விஷயங்களும் அதே நேரத்துல மக்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டா எடுத்து போடுறோம். அந்த வகையில இன்னைக்கு ஆர்கன் டொனேஷன் பத்தி சொல்ல போறேன். ஆர்கன் டொனேஷன் உடல் உறுப்பு தானம் அப்படிங்கிறதான். இப்ப அதுல வந்து இந்தியா லெவல்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம தமிழ்நாடு லெவல்ல என்ன மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளி விவரங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப நான் சொல்லிட்டு நான் சொல்றேன். இந்த OrganTransplantation அப்படின்னு சொல்லக்கூடிய உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் இருக்கு பாத்தீங்களா, இது நேஷனல் லெவல்ல இந்தியா லெவல்ல தமிழ்நாடு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. லாஸ்ட் அதாவது ஃபோர்டீன் இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா கடந்த பதினாலு வருடங்கள்ல ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு nine thousand six hundred fifty five organ transplantation surgeries வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. கடைசி லாஸ்ட் இயர்ல பாத்தீங்கன்னா எயிட் செவன் எயிட் எட்நூத்தி எழுபத்தி எட்டு டிரான்ஸ்பிளான்டேஷன் நடந்திருக்கு. டிரான்ஸ்பிளான்ட் உறுப்பு மாற்று சிகிச்சைகள். ஒரு இப்ப நம்ம வந்து ஒரு ஆர்கன் நம்ம வந்து நம்ம உடல் தானம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாம் எது நல்லா இருக்கோ அதை வந்து ஒரு டோனருக்கு நம்ம அவங்க வந்து ஃபிட் பண்ணிக்குவாங்க. அதாவது மண்ணு திங்கிற உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடியதான். முன்னாடி ஒரு டயலாக் வரும்ல, மண்ணு திங்கிற உடம்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சாஸ்திரத்துல எரிக்கிறது புதைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருப்போம். ஆனா இன்னைக்கு உரு உடல் உறுப்பு உடலையே தானம் செய்யலாம் அப்படிங்கக்கூடிய முன்னெடுப்புகள்லாம் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து இன்னொருத்தருக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைப்பாடு, மருத்துவத்துறையோட நிலைப்பாடு. அதான் உண்மையும் கூட. அது எத்தனை பேர் பயன்பட்டுருக்காங்கிறத நான் இப்ப சில புள்ளி விவரங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன். செவன் எயிட் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்டேஷன்ல லாஸ்ட் இயர்ல சொல்றேன், கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் மட்டும் பாத்தீங்கன்னா மேக்சிமம் பண்ணிருக்காங்க. அதுக்கடுத்து கார்னியான்னு சொல்லக்கூடிய அந்த கரு உள்ள கருவிழி இருக்கு பாத்தீங்களா, அதோட மாற்று சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன் அது வந்து பண்ணிருக்காங்க. லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன் சர்ஜரிஸ் வந்து மேக்சிமம் பண்ணிருக்காங்க. இதை வந்து பண்ணி தானமா பெற்றிருக்காங்க டோனர் கிட்ட இருந்து, உடல் உறுப்பு தானம் செஞ்சவங்கள்ட்ட இருந்து கிட்னி, இந்த கருவிழி படலம், லிவர் இதெல்லாம் வந்து தானமா பெற்றிருக்காங்க. இது இது இதை பத்தி வந்து நம்ம தமிழ்நாடு ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா, மருத்துவத்துறை. அந்த அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே வந்து உறுப்பு மாற்று ஆணையம் ஒரு ஆர்கனைசேஷனே வந்து தமிழ்நாட்டில தான் ஃபர்ஸ்ட் உருவாக்கி இருக்காங்களாம். இது நேஷனல் லெவல்ல இந்தியாவிலே வந்து தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட் உருவாக்கி இருக்காங்க. இதனால OrganTransplantation பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்டா இருக்கு. நிறைய அவேர்னஸ் கிடைச்சிருச்சுங்க. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய உறுப்பு உடல் உறுப்பு தானமாகவும் கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ரிலேட்டிவே யாரோ வந்து ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்ல அடிபடுறாருன்னு வைங்களேன், அவர் கோமா ஸ்டேஜ் போயிட்டாருன்னா அவரோட உடல் உறுப்புகளை தானமா கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைப்பாடெல்லாம் இப்ப வந்திருக்கு. முன்னாடியெல்லாம் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி முதியவர்கள்ல இருந்து இளைஞர்கள்ல இருந்து எல்லாருமே வந்து நான் இறந்ததுக்கு பிறகு என்னோட உடலை மருத்துவக் கல்லூரிக்கு தானமா கொடுக்குறேன். டோனர்ஸ் அதிகமா போயிட்டாங்க. ஒரு அதாவது ஒரு பிரெயின் டெட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு நபருக்கு அவரால் வந்து ஏழு பேருக்கு ஆர்கன்ஸை டொனேட் பண்ண முடியுமா? போனா ஏழு பேர் உயிர் வாழ போறாங்க. அதை மெயினா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி பிரெயின் டெட் ஆனவங்க, மூளை அதாவது மூளை செயல்பாடு முடிஞ்சு போச்சுன்னு வச்சுங்களேன், ஆனா உயிர் இருக்கும், அவங்களோட உடல் உறுப்புகளை சட்ட விதிமுறைகள் படி தானமாக பெறப்படுகிறது, பெறப்பட்டு பயனாளிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுல மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு டோனர்ஸ், அதாவது விரும்பி கொடுக்கிறவங்க உடல் உறுப்புகளை ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தஞ்சு உறுப்புகள் தானமாக பெறப்பட்டிருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு கிட்னி சிறுநீரகங்கள், ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கருவிழி படலம், நம்ம சொன்னல கார்னியா அது, ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு லிவர் ஈரல், ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஹார்ட் வால்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இருதயத்துல வந்து நிறைய வால்வுகள் இருக்கு, அதெல்லாம் முக்கியங்க, அதெல்லாம் கிடைக்காது. அதெல்லாம் வந்து வால்வு மாற்று சிகிச்சைக்கு பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி உள்ள வேல்வ்ஸ். எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஹார்ட் ஹார்ட் டொனேஷன்லாம் பாத்தீங்கன்னா அது ஒரு ஹார்ட்டையே வந்து தானமா கொடுத்து அது நிறைய ஹார்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஆம்புலன்ஸு பிளைட்ல எல்லாம் வந்து அவசரமா போயிட்டு இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்றாங்கிற செய்திகள்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஹார்ட் செவன் தேர்ட்டி ஃபைவ் அதாவது எழுநூத்தி முப்பத்தஞ்சு லங்ஸ் நுரையீரல், நுரையீரலால பாதிக்கப்பட்ட நபர்கள் ஏகப்பட்ட பேர். அதுக்கு வந்து நுரையீரல் மாற்று, அதுக்கு டோனர்ஸ் கொடுத்தா தானே செய்ய முடியும். இவங்கள்ட்ட இருந்தெல்லாம் தானமாக பெறப்பட்டிருக்கு. இதன் பயனா பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான நபர்கள் இதை பதிஞ்சு வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு லிவரை மாத்தணும், கிட்னியை வந்து மாத்தணும், அதுக்கு எங்களுக்கு ஆள் கிடையாது, அவங்க குடும்ப உறுப்பினர்களை மாற்ற முடியாது, சில இதெல்லாம் செட் ஆகாது. அப்ப இந்த மாதிரி அதுக்கு டோனர்ஸ் கொடுத்தா தானே செய்ய முடியும். அப்ப இந்த மாதிரி டோனர்ஸ் கொடுக்கறது அவங்க எந்த பிளட் குரூப்போ அந்த வகைக்கு செப்பரேட் பண்ணி இந்த இது இந்த பார்ட்டி உங்களுக்கு செட் ஆகும்னு சொல்லி மருத்துவ அதிகாரிகள் வந்து சொல்லும் போது அதை தானமாக பெறப்பட்டு இது வந்து பயணியா பயனாளிகளுக்கு கொடுக்குறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது ஜிஹெச்சுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இந்த ஆர்கன்ஸ் எல்லாம் பயனாளிகளுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் பிரைவேட் செக்டருக்கே போறாங்க. ஸோ இதுல இருந்து இந்த நான் சொன்னதெல்லாம் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், இந்த புள்ளி விவரங்கள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய உண்மை என்னன்னா, நம்ம உடல் உறுப்பு தானம் செய்யணும்.
அதாவது எப்படின்னா, நம்ம இருக்கும்போதே உங்க உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரியில போய் விசாரிச்சீங்கன்னா, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட உடலை தானமா செய்யறதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க. அதை நம்ம வந்து மேற்கொண்டு பல்வேறு நபர்களுக்கு நம்மளோட உடல் உறுப்புகள் பிரயோஜனமா இருக்கணும், அவங்களுக்கு வந்து பயனளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இதை பார்த்த நூறு பேரோ ஆயிரம் பேரோ அதுல ஒரு பத்து பேர் டொ டொனேஷன் பண்ணாலுமே இந்த வீடியோ போட்டதுக்கு சக்சஸ் தாங்க. ஸோ மறுபடியும் கடைசியா ஒரு ஸ்லோகன் சொல்லிடுறேன். நம்மளோட உயிர் கொடுக்கும் தியாகம், நம்ம இறந்துடுறோம்னு வச்சுங்களேன், அது ஒரு சரித்திரமா இல்லாட்டியும் இந்த உடல் உறுப்பு தானம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து சரித்திரத்துல பதிவு பெறும். உங்களோட இந்த உறுப்பால தான் ஒரு பத்து பேர் வாழ்றாங்க அப்படிங்கும்போது நம்ம இறந்தும் பத்து பேருக்கு நம்ம வந்து வாழ்வளிக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஸோ அனைவரும் இதை ஒரு அவேர்னஸை எடுத்துக்கணும். நன்றி, வணக்கம். இதே போன்ற வேற பிரயோஜனமான வீடியோக்கள் அடுத்தடுத்து நான் போடுறேன். இதை பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.